நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிட்டத்தட்ட கடந்த 50 ஆண்டுகளா இசையுலக ஆட்சி செஞ்சுட்டு வர Isaignani Ilayaraja அவர்களை கொண்டாடுற வகையில அதுலயும் குறிப்பா கேட்டா மனதை சுமையாக்குற சோகமான பாடல்களுக்காக இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இந்த வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் ஒரு முறை கேட்டா மனதை விட்டு நீங்க அதை ரொம்ப எமோஷனலான சோக பாடல்களை எடுத்து அதை ரொம்ப மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் ரொம்ப கஷ்டமான சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அதை தாறுமாறா பாடி தெரிக்க விட்டு எல்லா வாரமும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்குற திறமையான போட்டியாளரான srinidhi அவர்கள் இந்த வாரம் நடக்கிற இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்றுல இசைஞானி இளையராஜா, SPB மற்றும் சுஷிலாமாவுடைய காம்போல வந்த ஒரு பாடல், அதாவது SPB உடைய கேளடி கண்மணி படத்துல இளையராஜாவோட இசையில சுஷிலாமா பாடிய கற்பூர பொம்மை ஒன்றுன்ற எல்லாரையும் கண்கலங்க வைக்கிற ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை அப்படியே ரொம்பவே மனமுருக ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அரங்கத்துல இருந்த எல்லாருமே கண்கலங்க வச்சிருந்தாங்க. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களை கண்கலங்கி ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஷால் ரோனர் அவர்கள் சொல்லும் போது இந்த ரவுண்டுக்கு ரொம்பவே பொருத்தமான ஒரு பாடல், இந்த பாடல்லாம் கேட்டவே கூடாது, கேட்டா நம்ம மனதை விட்டு நீங்கவே நீங்க அது எப்பவுமே கூடயே வந்துட்டு இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து நீங்க ரொம்பவே மனமுருக ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடியிருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை சூப்பரா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான srinidhi யை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள்ல இசைஞானி இளையராஜா, SPB மற்றும் சுஷிலாமாவுடைய காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் நடுவர்களையும் கண்கலங்க வச்சதை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.